நம்மை நலமாக்கும் தண்டனை இயேசுவின் மீது விழுந்தது. சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய உடல் வியாதிகள், பலகீனங்கள், குற்றப்பழி உணர்வுகள், மனதிலே எண்ணத்தில் இருக்கிற சுமைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் இந்த உலகத்திலே யாரும் சுமக்கவோ ஏற்றுக்கொள்ளவோ எந்த விதத்திலும் முன் வருவதில்லை. ஆனால் என்னுடைய பலவீனங்களை சுமக்க, என்னுடைய வியாதிகளை ஏற்றுக்கொள்ள, என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான வேதனைகளையும் பிரச்சனைகளையும் மகளே, மகனே, என்னிடத்திலே கொடுத்து விடு, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நமக்கு அற்புதத்தின் ஆண்டவராக, அதிசயங்களை செய்கிறவராக நம் தேவன் வந்திருக்கிறார்.